ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா கோயிலுக்கு போக போகிறோம். கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அங்கே போயிட்டு என்ன வாங்குறோன்னான்றதை வந்து நம்ம வீடியோவில் போயிட்டு பார்க்கலாம். ஓகே, என்ன கோயிலுன்றதையும் நான் வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? கோயிலுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இதுதான் என்னோடய அவுட்ஃபிட் ட்ரெஸ். எப்படி இருக்குது கமெண்டில் சொல்லுங்கள். இது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஏன்னா இப்படி ஃபுல்லாக எடுக்க முடியாது, ஃபுல்லாக தெரியாது. அதனால் சைடில் பீரோவில் தெரியுது பாருங்கள். இதுதான் அவுட்ஃபிட். என் ட்ரெஸ் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிதம்பரம் கோவில் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சிதம்பரம் நடராஜர் கோவில் வந்திருக்கோம். சிதம்பரம் நடராஜர் கோயில். இதுதான் வந்து கிழக்கு கோபுர வாசல். என்னால் உள்ளே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் தான் வந்தேன். என் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் உள்ளே போயிருக்காங்க. இப்போ எங்கே வந்திருக்கிறோன்னா சீர்காழி சட்டநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் உள்ளே போயிருக்காங்க, என்னால் நடக்க முடியல. அதனால அப்படி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து வீல் சேர் எடுத்துன்னு வந்து என்னை உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் என் ஜனம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலில். அதனால் வந்து என்னால் போக முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், சாமி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து
இது இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும்மா. ஆயிரத்தி இரநூறுவா கொடுப்போம்.
கொஞ்சம் பார்த்து சொல்லுண்ணா.
இல்லை, நாங்கள் கடைக்கு போகிற ரேட்டு தான். கடையில் போனீங்கன்னா எங்களோட நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கூட வச்சுப்பாங்க அவங்க லாபம்.
பாருங்க, ஆணி எல்லாம் வெளியவே இருக்கு.
வேறு மாற்றிக்கலாம்.
ரேட் பார்த்து சொல்லுடா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே ஹோட்டல் வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம். கோயில் போயிட்டு சாமி பார்த்துட்டு வெளியே வரத்துக்கு மதியம் மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசி ஒன்றும் முடியல. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த கோயில் வந்திருக்கீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து போகிற வழியில் ஏதாச்சும் கோயில் இருந்தால் அதையும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட வந்திருக்கோம். சாமி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் போகிற வழியில் ஏதாச்சும் வாங்கிக்கிட்டு போக வேண்டியது தான். பலாப்பழம் கேட்டிருக்கேன், வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்கிக்கிட்டு போகலாம். அப்புறம் நீங்கள் யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, உங்களோட அனுபவம் என்ன அப்படின்றத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல். போகிற வழியில் பானிபூரி கடை இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிறுத்தி பானிபூரி சாப்பிட்னு இருக்கோம். உங்களுக்கு யார் யாருக்கு பானிபூரி காளான் பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் காளான் சாப்பிட்னு இருக்கேன். பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நைட்டு வரத்துக்கே லேட் ஆயிடுச்சு, அதனால் நைட் எடுக்க முடியல. ரெண்டு திங்ஸ் வாங்கியிருக்கேன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது. அது என்னென்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். தெரியுதுங்களா? ஊஞ்சல் ஊஞ்சல் வாங்கியிருக்கேன் பாப்பாக்கு. இது ஒரு ஊஞ்சலும் சங்கிலி, இந்த ஊஞ்சலில் கட்டி தொங்க விட. அப்புறம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா? பலாப்பழம் வாங்கிட்டு வந்தோம். இதை ஒண்டி எங்களால் பிரித்து சாப்பிட முடியாது, அதனால் அங்கே அம்மா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வளையல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வளையல் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கையில் வளையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். என்னால் நடக்க முடியலன்றாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், கால் சர்ஜரி பண்ணியிருக்கு. இந்த பலாப்பழம் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.